சந்தியா ராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புவனேஸ்வரியும் பரமேஸ்வரும் இருக்கிற வீட்டில் டப்பு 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 டப்புன்னு கதவு சத்தம் கேட்குது. யார் இது இந்த நேரத்தில் வந்து கதவை தட்டுறாங்க, யாரா இருக்கும் அப்படின்னு புவனேஸ்வரி கேட்கவும் யாருன்னு தெரியல தங்கச்சி, இரு நான் போய் பார்த்துட்டு வரேன்னு பரமேஷ் வந்து கதவை திறக்கிறாங்க.
அங்க
மாயா நிற்கிறாங்க. எதுக்கு இந்த நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீன்னு கேட்குறாங்க பரமேஷ். புவனேஸ்வரி ஆண்டியை பார்க்கறக்காக வந்திருக்கேன், ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் அவங்கள பார்த்து பேசிட்டு போயிடுறேங்கிறாங்க மாயா. இந்த நேரத்தில் எதுக்கு பார்க்க வந்தேன்னு கேட்குறாங்க. நான் அவங்கள பார்த்து மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க. இதை கேட்டதும் புவனேஸ்வரி அண்ணே உள்ள வர சொல்லுங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. புவனேஸ்வரி அப்படி கெத்தா போய் ஊஞ்சல்ல உட்காந்துருக்காங்க. உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்கேங்கிறாங்க மாயா.
கொஞ்ச
நேரம் பேச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. கதிர் அவங்களுக்கும் தெரியாம வீட்டுக்குள்ள அங்கங்க போய் ரூம் ரூமா செக் பண்ணிட்டு இருக்காங்க. மாயா புவனேஸ்வரிட்டையும் பரமேஸ்கிட்டையும் கோளாரா பேச்சு கொடுத்துட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
ஆமா உங்ககிட்ட தான் ஆண்டி மன்னிப்பு கேட்கணும், உங்க குடும்பத்தால தான் உங்களோட வாழ்க்கையே அஃபெக்ட் ஆயிருக்கு, பெரியப்பா பெருமானால உங்க வாழ்க்கையும் கெட்டிருக்கு, அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கலான்னு வந்திருக்கேங்கிறாங்க மாயா.
எங்க எங்க
என்ன திடீர்னு மன்னிப்பெல்லாம் கேட்குற, இப்படி பவ்யமா பணிவா வந்து பேசிட்டு இருக்கிறியே, உன்னைய நம்புற மாதிரி இல்லையேங்கிறாங்க புவனேஸ்வரி. ஐயோ இல்லை மேடம், உங்களால எங்க குடும்பத்துக்கு என்னாகுமோ ஏதாகுமோன்னு தினம் தினம் பயந்துட்டே இருக்கிறதுக்கு இதோட முடிச்சுக்கலான்னு தான் நான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கலான்னு வந்திருக்கேங்கிறாங்க மாயா. எங்களை எல்லாத்தையும் விட்டுருங்க ஆண்டி ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க மாயா. ஆமாமா உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு, ஆனால் நீ வந்து மன்னிப்பு கேட்டால் மட்டும் நான் விடுறதே இல்லை. அந்த ரகுராம் ஜானகி ரெண்டு பேரும் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்க புவனேஸ்வரி. பின்னாடி கதிர் வந்து நின்று பார்த்துட்டு எங்கேயுமே இல்லை அப்படின்னு தலையசிக்கிறாங்க.
ஓ
அப்பா அவங்க ரெண்டு பேரும் இங்கே இல்லையா, சரி இவகிட்ட இவ்வளவு தூரம் பேச வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு மாயா நினச்சிக்கிட்டு உன்கிட்ட அப்படியெல்லாம் வந்து கேட்கணுங்கிற அவசியம் இல்லை புவனேஸ்வரிங்கிறாங்க.
ஏய்
யாரை பார்த்துட்டு பேர் சொல்லி கூப்பிட்டேன்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. உன்னைத்தான் பேர் சொல்லி கூப்பிட்டேன், ஆனால் எந்த காலத்துலையும் என் பெரியப்பாவும் பெரியமாவும் உன் முன்னாடி வந்து அப்படியெல்லாம் நிற்க மாட்டாங்க, நான் இருக்க வரைக்கும் அது நடக்காதுங்கிறாங்க மாயா. ஏ என்ன நினச்சிட்டு இருக்கிற, எங்கே வந்து யாரை பற்றி மரியாதை இல்லாமல் பேசிட்டு இருக்க, மரியாதையாக பேசுன்னு பரமேஷ் மிரட்டிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன மரியாதை, உங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு மாயா சொல்லிட்டு இருக்கும்போது கதிர் அந்த பக்கமாக இருந்து வராங்க.
உங்களுக்கெல்லாம் கதிரை
பார்த்ததும் டே என்னடா திருட மாதிரி எங்கள் வீட்டுக்குள்ள இருந்து வரேன்னு கேட்குறாங்க. ஆமாம் உங்களை மாதிரி பெரிய திருடன் இருக்கிற பக்கம் நானெல்லாம் சாதாரண திருடங்கிறாங்க கதிர்.
கதிர்
தனா இந்த வீட்டில் இருக்காளான்னு கேட்குறாங்க மாயா. எங்கேயுமே இல்லைங்கிறாங்க. டே அவளை தேடி இங்கே எதுக்குடா வந்தீங்கன்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. ஆமாம் உங்களை தேடி வராமல் வேற எங்கே போக முடியும், காலையில் பொய் சொல்லி தனாவை நீ இங்கே வர வச்சா அதை எப்படியோ நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி தடுத்துட்டோம்.
காலையில
ஏய் எப்போ பார்த்தாலும் தனா காணோம்னா இங்கே தான் வந்து நிப்பியான்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி.
உங்க
கோல்மால் தனமெல்லாம் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அந்த கார்த்தி இங்கே இருக்கானான்னு கேட்குறாங்க மாயா. அவனும் இங்கே இல்லைங்கிறாங்க.
சொல்லு
புவனேஸ்வரி கார்த்தி எங்கே போயிருக்கான்னு கேட்குறாங்க. அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கான், நீ தேவையில்லாமல் எங்கள் வீட்டில் வந்து கத்திட்டு இருக்காத மாதிரி அதையே ரெண்டு பேரும் வெளியில போங்கன்னு சொல்றாங்க புவனேஸ்வரி. தனா எங்க இருக்கான்னு ஒழுங்கா சொல்லிருங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேறங்கிறாங்க கதிர். டேய் தேவையில்லாம இங்க வந்து கத்திட்டு இருக்காத, அவ என்ன இங்கேயா இருக்கா, அவ எங்க போயிருக்காளோ அங்க போய் தேடுங்கிறாங்க கதிர். தனா தான் இங்க இல்லையில, சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் மாயா ரெண்டு பேரும் வராங்க. வரும்போது புவனேஸ்வரி கிட்ட சொல்லிட்டு வராங்க, தனாவுக்கு உங்களால ஏதாவது ஆபத்து இருந்ததுன்னா நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லி மிரட்டிட்டு போறாங்க மாயா. என்னது அந்த தனாவுக்கு காணும்னா இங்க தான் தேடி வருவாங்களான்னு கேட்குறாங்க பரமேஷ். சரிண்ணே கார்த்தி நம்ம வீட்டில் இருக்கானா அப்படிங்கிறாங்க. இருமா பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பரமேஷ் அங்கங்கே போய் தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே இல்லைங்கிறாங்க. அப்படியா சரி ஃபோன் பண்ணி பாருண்ணே அப்படிங்கிறாங்க புவனேஸ்வரி.
ஃபோன் அண்ணே
பண்ணி பார்த்தா சுவிட்ச் ஆஃப்னு வருது. அப்போ கார்த்தி நமக்கும் தெரியாம ஏதோ செய்யறான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு புவனேஸ்வரி நினைச்சு சந்தேகப்பட்ட மாதிரியே அந்த பக்கமாக கார்த்தி பண்ண வீட்டில் தனா கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க.
பேச பேச தனாவுக்கு மயக்கம் வருது. அந்த நேரத்துல இந்த மயக்க மருந்தை செலுத்திடலாமா செலுத்திடலாமான்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க கார்த்தி. தனா நிலை நேர் நிக்க முடியாம விஷம் தலை கேறிக்கிட்டு இருக்குது. எனக்கு இப்போ உங்க மேல எந்த லவ்வும் கிடையாது, நீங்க கொடுத்த போனு இந்தாங்க அப்படின்னு சொல்லி சோபா மேல வைக்கிறாங்க தனா. தனா அந்த பக்கம் திரும்பும்போது இப்பவாவது சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு ஊசி போடுறக்கே குறியா இருக்காங்க கார்த்தி. கார்த்தி உண்மையா காதல் பண்ணாருன்னு நினைச்சுக்கிட்டு அந்த விஷப்பாம்புக்கு முன்னாடி விஷம் ஏறது கூட தெரியாத தனம் அந்த இடத்துல நின்னுக்கிட்டு தயவு செய்து என்னை மறந்துடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது எனக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சரிஞ்சு விழுந்துடுறாங்க தனா. என்னடா இது மயக்க ஊசி போடாதுக்கு முன்னாடியே வாங்கிட்டாலே சரி இதுவும் நல்லதா போச்சுன்னு நினைச்சுக்கிட்டு தனாவை அப்படியே தூக்கிட்டு போய் கட்டில படுக்க வைக்கிறாங்க கார்த்தி. ஜானகி தனாவை காணானதும் பதறிக்கிட்டு போய் சாமிக்கு முன்னாடி வேண்டிக்கிட்டு நிற்கிறாங்க. என் பொண்ணோட வாழ்க்கை அந்த புவனேஸ்வரியால முடிஞ்சு போயிருக்க வேண்டியது எப்படியோ கதிரும் மாயாவும் தெரிஞ்சுக்கிட்டு காப்பாத்திட்டாங்க. திரும்பவும் என் பொண்ணோட வாழ்க்கையில இன்னொரு சோதனையை கொடுத்துடாத தாயேன்னு வேண்டிட்டு இருக்காங்க. எவ்வளவு சோதனைகளா இருந்தாலும் கஷ்டமா இருந்தாலும் அது எனக்கு கூட நான் தாங்கிக்கிறேங்கிறாங்க ஜானகி. அவ வாழ வேண்டிய பொண்ணு, அவளை கைவிட்டுறாத, எப்படியாவது என் பொண்ணை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திரு அப்படின்னு ஜானகி சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமா கார்த்தி தனாவை கொண்டு கட்டில படுக்க வச்சுட்டு, ஆஹா நீயா வழிய வந்து என்கிட்ட மாட்டுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, இந்த தாலியை கட்டிட்டோம்னு தானே அந்த கதிர் என்கிட்ட ரொம்ப ஓவரா ஆடிக்கிட்டு இருக்கிறான், இதை கழட்டிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அவங்க தாலி மேல கை வைக்க போறாங்க. அப்பங்க பார்த்து கதவை ரொட்டு ரொட்டுன்னு யாரோ தட்டுறாங்க. இந்த நேரத்துல யாரா இருக்கும் அப்படின்னு கார்த்திக்கு சந்தேகமா இருக்கு. கார்த்தி போய் கதவை திறக்கிறாங்க. அங்க சிவராமன் நிக்கிறாங்க. நீங்களா, நீங்க எங்க இங்க வந்தீங்கன்னு கேக்குறாங்க. ஆமா இங்கெங்க நீ இருக்கேன்னு கேக்குறாங்க. இது எங்க பண்ண வீடு, நான் தனியா இருக்கேங்கிறாங்க. தனியா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க. மனசுக்கு கொஞ்சம் சரியில்லை, அதனாலதான் வந்து தங்கியிருக்கேங்கிறாங்க கார்த்தி. இல்ல இந்த பக்கமா ஒரு பொண்ணு வந்தா அந்த பொண்ணை பார்த்தா தனா மாதிரியே இருந்துச்சு, இந்த பக்கமா வந்தா சரி அதுதான் யாருன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க சிவராமன். அப்படியா தனாவா, தனா இதுக்கு இந்த நேரத்துல இங்க வர போறா? சிவராமன் அந்த ரூம்பு இந்த ரூம்பு அங்கங்க போய் பாக்குறாங்க. எனக்கு என்னமோ தனா தான் வந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிறாங்க சிவராமன். என்னங்க நீங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, உங்க அண்ணன் பொண்ணையே நீங்க சந்தேகப்படலாமான்னு கார்த்தி அப்படியே டைவர்ட் பண்ணி விடுறாங்க. அதுவும் இந்த மாதிரி நேரத்துல தனியா இருக்கிற என்ன வந்து உங்க அண்ணன் பொண்ணு பார்க்க வருவாளா, அந்த மாதிரி பொண்ணா தானா நீங்களே சந்தேகப்பட்டு பின்னாடி வருவீங்களா எப்படிங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்கும் போது ஐயோ நம்ம அண்ணன் பொண்ணை நாமளே சந்தேகப்பட்டுமே, இது தப்பு தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சிவராமன் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்பாடா நல்ல வேலை இந்த ரூம்ல தானா கிடக்குறான்னு தெரியாம இந்த ஆள் போயிட்டான், நல்ல வேலை பார்த்துருந்தான் அவ்வளவுதான் நம்ம முடிஞ்சோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போய் கதவையெல்லாம் மறுபடியும் லாக் போட்டுட்டு திரும்பவும் வராங்க. அடியே யார் கண்ணிலையும் படாம வர முடியாதா, உன் சொந்த பக்காரன் சந்தேகப்பட்டு நீ தான் வந்தேன்னு இங்க வரைக்கும் தேடி வந்துட்டான் பாரு அப்படிங்கிறாங்க கார்த்தி. இந்த தாலி ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு, இதை முதல்ல கழட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தாலி மேல கை வைக்க போறாங்க. மறுபடியும் யாரோ வந்து கதவை தட்டுறாங்க. ஐயோ என்னது மறுபடியும் சந்தேகம் வந்து வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி திரும்பவும் போய் அந்த கதவை திறந்து பாக்குறாங்க. அங்க பரமேசும் புவனேஸ்வரியும் வந்து நிக்கிறாங்க. அப்பா என்னப்பா நீங்க எங்க இந்த நேரத்துல இங்க வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க கார்த்தி. ஆமாடா நீ எங்க இங்க வந்தேன்னு கேக்குறாங்க. ஆமாப்பா கொஞ்ச நாள் தனியா இருக்கலாமேன்னு நான் இங்க வந்தேங்கிறாங்க. மறுபேச்சு பேசாம பரமேசும் புவனேஸ்வரியும் அங்கங்க தேடி பாக்குறாங்க. பரமேஷ் டேபிள்ல பாக்குறாங்க. அங்க தண்ணி பாட்டில் எல்லாம் இருக்கு. என்னடா தண்ணி அடிக்க வந்தியான்னு கேக்குறாங்க. அப்பா அது வந்து மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல தனா எங்கேன்னு கேக்குறாங்க புவனேஸ்வரி.
இருக்காங்க.
தனாவா அவங்க இங்க வந்தான்னு கேக்குறாங்க. தனாவை காணான்னு மாயா நம்ம வீடேறி வந்து தனாவை காணாம்னு சொல்லிட்டு போறா. அது மட்டும் இல்லடா நம்ம மேல சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
அவ சொல்றதை பார்த்தா வேற ஏதோ நடந்திருக்கிற மாதிரி தோணுதுங்கிறாங்க புவனேஸ்வரி.
டேய்
உண்மையை சொல்லு, அவளை தூக்கிட்டு வந்தியா? அவ வரட்டுன்னு தான் இப்ப நீ வெயிட் பண்ணிட்டு இருக்கியா? இப்ப சொல்ல போறியா இல்லையான்னு புவனேஸ்வரியும் பரமேசும் மிரட்டி மிரட்டி கேட்கறாங்க.
அச்சோ
இவங்க காணானதுக்கு இப்படி கேட்கறாங்களே, ஒருவேளை நான் அவளை அடையணும்னு நினைச்சது தெரிஞ்சா அவ்வளவுதான், இதுக்கெல்லாம் சம்மதிக்கவே மாட்டாங்க. எப்படியாவது இவங்க கிட்ட பொய்ய சொல்லி இவங்களை அனுப்பிச்சு வச்சாகணும்னு கார்த்தி நினைச்சுக்கிட்டு, அப்பா அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா, எங்க போனா எங்க வந்தான்னு எனக்கு எப்படி தெரியும், நான் தான் அவளை மறந்தாச்சுங்க, அவளை நான் இன்னும் பார்க்கவும் இல்லை, அவகிட்ட நான் பேசவும் இல்லைங்கிறாங்க.
அவ அவ
எதுக்கும் இவனையெல்லாம் நம்பவே முடியாதுன்னு, நீ எதுக்கும் அங்கங்க தேடி பாரு அப்படிங்கிறாங்க புவனேஸ்வரி. பரமேசும் அங்கங்க தேடி பாக்குறாங்க.
அத்தை
என்ன தேதி என்னை நம்பலையான்னு கேக்குறாங்க கார்த்தி. ஆமாண்டா உன்னை நம்பவே முடியாதுங்கிறாங்க. இந்த பொண்ணுங்க விஷயத்துல உன்னை நம்பவே முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே இவன் சொல்றதெல்லாம் கேட்காத, நீ எதுக்கும் தேடி பாருங்கிறாங்க. பரமேஸ்வரன் சரின்னு தேடுறாங்க.
அதுக்கு
முன்னெச்சரிக்கையாவே கார்த்தி திரும்பவும் யாரோ வந்துட்டாங்களே, நிச்சயமா இந்த ரூமையும் வந்து செக் பண்ணி பார்த்துருவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் தனாவை ஒரு போர்வையால போத்தி அப்படி பெட்டு கடியில உருட்டி விட்டுறாங்க. யாருக்கும் தெரியாம தனாவை மறைச்சு வச்சுட்டு வந்துதான் புவனேஸ்வரிகிட்டையும் பரமேஸ்வரிட்டையும் பேசிட்டு இருக்கிறாங்க. தேடி பார்த்து வெளியே வர்றாங்க. என்னன்னு எங்கேயுமே இல்லையான்னு கேட்கறாங்க. எங்கேயுமே இல்லம்மா அப்படின்னு சொல்றாங்க. ஏப்பா சந்தேகமா இருந்தா பாத்ரூம்லயும் தேடி பார்க்க வேண்டியதானே, நான் தான் இவ்வளவு தூரம் சொல்றதுனால என்னை நம்பவே மாட்டீங்களாங்கிறாங்க கார்த்தி.
டேய்
தனாவை இங்க வர வைக்கணுங்கிற ஐடியாக்கு இது ஏதாவது இருந்தா நீ மறந்துடுடா, எங்க எப்போ என்ன செய்யணுங்கிறது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாம நீ ஏதாவது செஞ்சு வசமா மாட்டிக்காதேன்னு சொல்றாங்க புவனேஸ்வரி.
அந்த
மாயா நம்ம மேல சந்தேகப்பட்டு தான் வந்து கேட்டுட்டு போயிருக்கா. சந்தேகம்னு எந்த பக்கம் வந்தாலும் அது நம்மளை தான் முதல்ல விசாரிப்பாங்க. அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டாலும் இந்த பிரச்சனையில நம்ம தான் மாட்டிக்குவோம், புரியுதா, நான் சொல்றதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கோன்னு பரமேஸ்வரி சொல்லிட்டு போறாங்க.
சரி
அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்காதுங்கிறாங்க கார்த்தி. அவளை தேடி மாயா சுத்திக்கிட்டு இருக்கா, ஏதோ நடக்குதுன்னு தெரியுது, ஆனா என்னன்னு தான் புரியல. டே இப்படியெல்லாம் குடிச்சிட்டு இருக்காத, ஒழுங்கா வீடு வந்து சேருன்ட்டு போறாங்க. சரிப்பா நான் வந்துடுறேன் போங்கங்கிறாங்க கார்த்தி. சரி இவனால எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சுக்கிட்டு புவனேஸ்வரியும் பரமேசும் அங்கிருந்து போறாங்க.
கார்த்தி
வெகு வேகமா ரூம்குள்ள போனதையும் கீழே கிடக்கிற தனாவை தூக்கி கட்டில் மேல வைக்கிறாங்க. பெட்ஷீட் எல்லாம் எடுக்கிறாங்க.
இதுக்கு
மேல நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தனா மேல கை வைக்கிறாங்க. இந்த பக்கமா ஜானகி சாமி கிட்ட வேண்டிட்டே இருக்காங்க. என் பொண்ணுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துடாத தாயே, எப்படியாவது என் பொண்ணுக்கு எந்த ஆபத்தும் இல்லாம நல்லபடியா என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துறதாயேன்னு ஜானகி அழுதுகிட்டே கண்ணீரோட அப்படி சாமிக்கு முன்னாடி வருந்தி வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. மாயாவும் கதிரும் புவனேஸ்வரி வீட்டுல ஒளிஞ்சிருந்திருக்காங்க. புவனேஸ்வரியும் பரமேசும் எங்க போறாங்கன்னு பின்னாடியே தொடர்ந்து வர்றாங்க. அது பண்ண வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க.
ஓ
அப்ப கார்த்தி இங்கதான் இருக்கானா, அப்ப தனாவை இங்கதான் வச்சிருப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு சந்தேகம் வந்து பின்னாடியே வந்திருக்காங்க. பரமேஸ்வரியும் புவனேசும் போனதுக்கு அப்புறமா கதிர் மாயா ரெண்டு பேரும் இந்த வீட்டுல தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கதவை தள்ளிக்கிட்டு உள்ள போறாங்க.
போனதும்
அந்த ரூம் லாக்க அப்படி படபட படபடன்னு தட்டுறாங்க. கார்த்தி வந்து கதவை திறக்கிறாங்க. கார்த்தியை தள்ளிக்கிட்டு போய் பாக்குறாங்க. அங்க தனா மயங்கி கிடக்குறாங்க. தனா உனக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு மாயா போய் தட்டி எழுப்புறாங்க. தனா எழுந்திருக்காம மயங்கி கிடக்குறாங்க.
கதிர்
இதுக்கு வந்த கோவத்துக்கு கார்த்தியை பலார் பலார்னு அரைஞ்சு அடிக்கிறாங்க.
டேய்
தனாவை என்னடா பண்ணுன சொல்லுடா சொல்லுடான்னு கதிர் அடிக்கிறாங்க. டே சும்மா அவசரப்பட்டு அடிக்காத, என்னை தேடி பாக்குறதுக்கு வந்தா வந்த போது அவ உடனே மயங்கிட்டா, மயங்கினவளை தான் நான் கட்டில படுக்க வச்சு உடனே டாக்டருக்கு போன் பண்ணிட்டு இருந்தேங்கிறாங்க கார்த்தி.
தனாதான்
ஏண்டா பொய்யாடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கதிர் மறுபடியும் நாலு அறை அறையிறாங்க.
கதிர்
இவங்கிட்ட இப்ப சண்டை போடுறதுக்கு நேரம் இல்ல, தனா எழுந்திருக்க மாட்டேங்கிறா, பேச மாட்டேங்கிறா, அப்படியே கிடக்குறா, நீ வந்து பாரு வா வான்னு மாயா இழுத்துக்கிட்டு போறாங்க.
கதிர் இவனை விட்டு போட்டு அதுக்கப்புறம் தனாவை ஓடி பாக்குறாங்க.
தனா
கிடக்கிற நிலைமையை பார்த்ததும் அப்படியே அள்ளி எடுத்துக்கிட்டு வராங்க.
டேய்
தனாவுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு போறாங்க கதிர்.
கதிர்
தனாவை தூக்கிட்டு போகும்போது வாயில நுர தள்ளிக்கிட்டு இருக்குது. அதை பார்த்ததும் ஐயோ வாயில நுர வருதேங்கிறாங்க. என்ன இருக்குன்னு தெரியலையே அப்படின்ட்டு கை காலெல்லாம் செக் பண்ணி பாக்குறாங்க. காலில் பாம்பு கடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னதுமே மாயா அப்படியே மிரண்டு போய் பாக்குறாங்க. எவ்வளவு நேரம் ஆயிருக்குன்னு தெரியலையே.
சரி.
உடனே தனாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலான்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க. என்ன நடக்குதுங்கிறதை நாளை எபிசோட் பார்க்கலாம்.